அனைவருக்கும் வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, ஜெபமும் துயரங்களும் அப்படிங்கிற தலைப்புல இன்றைய நாள்ல சிந்திக்க போறோம். துயரம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தடையா இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு செயல் கிடையாது. அதை தாண்டி அதை உரமா பயன்படுத்தி அதுல இருந்து நம்ம வெற்றி காண்பதற்காக கூடிய ஒரு வழிதான் அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்லப்படுது. இந்த துயரத்துல வந்து அதுலயே மூழ்கி இருக்கிறதுக்காக நம்மளுக்கு கடவுள் வந்து அதை எந்த ஒரு துன்பத்தையும் துயரத்தையும் கொடுக்கல, மாறா அதை வந்து வெற்றி கொண்டு நம்ம வாழக்கூடிய வழிய வந்து அதுல இருந்து ஒரு அனுபவமா கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பொதுவாகவே மகிழ்ச்சிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு நம்மளுடைய வாழ்க்கையில தடையே இல்லாத ஒண்ணு அப்படிங்கிறது கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கையில வரக்கூடிய தடைகளையும் தாண்டி நம்ம வெற்றி காண்பதற்கான ஒரு வழிதான் அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறத ஹெலன் கெல்லர் வந்து சொல்றாங்க. அப்ப அந்த துன்பம் துயரம் அப்படிங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில எல்லாருடைய வாழ்க்கையுமே ஏதோ ஒரு சூழ்நிலையில அசைய வச்சு நம்மளை ஆட்டம் காட்டி அதுல இருந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு பொசிஷனுக்கு நம்மளை கொண்டு வரக்கூடிய ஒரு செயல், ஒரு அனுபவம் அப்படிங்கிறத கடவுள் சொல்றாரு. அதை ஒட்டி ஒரு இறைவார்த்தை என்ன அப்படின்னா 1 பேதுரு 7:5 இறைச்சொற்றொடர் 10 இப்படியாக கூறுகிறது. எல்லா அருளும் நிறைந்த கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்குள் என்றும் நிலைக்கும் தம் மாட்சியில் பங்கு கொள்ள உங்களை அழைத்திருக்கிறார். சிறிது கால துன்பங்களுக்கு பின் உங்களை சீர்படுத்தி உறுதிப்படுத்தி வலுப்படுத்தி நிலைநிறுத்துவார். இதுக்காக தான் நம்மளுக்கு துன்பம் அப்படிங்கிறதே இருக்கு. பொதுவாவே பாத்தீங்க அப்படின்னா கப்பல் வந்து ஒரு கடல்ல பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா வந்து கப்பலுடைய நோக்கம் என்ன அப்படின்னா அடுத்த கரைக்கு போகணும். அதுதான். அது அலைய பார்த்தோ, வரக்கூடிய புயலை பார்த்தோ, காற்றை பார்த்தோ அது என்ன பண்ணல அப்படின்னா வந்து அப்படியே நிலை நிறுத்தி போகிறதுக்கு வழி தெரியாம அப்படியே கப்பல் ஒரே இடத்துல நிக்க போறது கிடையாது. புயல் அடிச்சாலும் காற்று அடிச்சாலும் அதை தாண்டி அடுத்த வழி என்ன, அடுத்த மாற்று வழி என்ன, அடுத்த செயல்பாடு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத யோசிச்சு அடுத்த வழியை நோக்கி போய் அந்த கரையை வந்து அடையிறதுக்கான ஒரு இலக்கு தான் வந்து அந்த கப்பலுடைய நோக்கமா இருக்கு. அதே போல நம்மளுடைய இலக்கு எதுவா இருக்கணும் அப்படின்னா வந்து ஜெபமா இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில வர துயரங்கள்ல நம்ம ஜெபத்துல நிலையா நம்ம நின்னு நம்ம கடவுளை பற்றி கொண்டு, எப்படி அன்னை மரியாள் வந்து கடவுளை பற்றி கொண்டு வாழ்ந்தாங்களோ, மரியாள் மகதலேன் மரியாள் இயேசுவை எப்படி இறுக்கமா சிக்கன சிக்கன பிடித்து கொண்டு வாழ்ந்தாரோ, அதே போல நாமளும் ஜெபத்துல நிலையா ஸ்டாண்டர்டான ஒரு பொசிஷன்ல நிலைப்படுத்தி, உறுதிப்படுத்தி, வலுப்படுத்தி அந்த அந்த உறுதியான நிலைப்பாடு நம்மளுடைய ஜெபங்கள்ல நம்மளுக்கு இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு சூழ்நிலையிலுமே கடவுள் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த துன்பங்களையும் துயரங்களையும் நம்மளுக்கு ஒரு ஏதோ ஒரு நல்லதை மட்டும்தான் கொடுப்பாரு அப்படிங்கிறது இன்றைய நாள்ல நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம். இதுல என்ன அப்படின்னா, இந்த துன்பங்களையும் துயரங்களையும் தாண்டி நம்மளுக்கு ஒரு நிலையான ஒரு வல்லமை கிடைக்கும் அப்படிங்கிறது. அது எப்படிப்பட்ட வல்லமைனா, என்றென்றைக்கும் நிலைக்கக்கூடிய ஒரு வல்லமை சக்தி இறைவனுட்ட இருந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஆக ஜெபத்தை இறுக்கமா புடிச்சுக்குவோம். வரக்கூடிய வாழ்க்கையில நம்மளுடைய துயரங்கள்ல ஜெபத்தை வச்சு நம்ம அத வெற்றிக்கான வாழ்த்துக்களும் ஜெபங்களும். நன்றி.